Welcome to ராஜா கதை குட்டி ஸ்டோரிஸ். ஒரு நாள் ஒரு புத்த மடாலய தலைவர் மிகவும் கவலையாக காணப்பட்டார். ஏனென்றால் ஒரு காலத்தில் அவரது மடாலயம் அந்த பகுதியிலேயே சிறப்பும் மதிப்பும் பெற்று விளங்கிய ஆலயமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த ஆலயத்தின் மதிப்பும் மரியாதையும் குறைந்து கொண்டே போய்க் கொண்டிருந்தது அவருக்கு தெளிவாக விளங்கியது. மடத்தின் உள்ளேயே பிட்சுக்கள் யாரும் ஒருவரை ஒருவர் மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இதனை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு நாள் தலைவர் தன்னை விட அனுபவத்தில் சிறந்த ஒரு குருவை தேடி போனார். தன் மடத்தில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையை பற்றி அந்த குருவிடம் எடுத்து கூறினார். குருவும் சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்துவிட்டு பிறகு, உங்கள் மடத்தில் புத்தரே வந்து தங்கியிருக்கிறார். நீங்கள் எவரும் அவரை கண்டு கொள்ளவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. பின்பு எப்படி உங்கள் மடத்திற்கு சிறப்பு வந்து சேரும் என்று கேட்டார் அந்த குரு. இதை கேட்ட தலைவர் வியப்பு மாறாமலேயே தன் மடத்திற்கு வேகமாக திரும்ப வந்து அங்கே இருந்த புத்த பிட்சுக்களுக்கு குரு தன்னிடம் சொன்ன விவரங்களை கூறினார். அவர்களுக்கும் ஆச்சரியம். அந்த கணத்தில் இருந்து சுற்றி இருப்பவர்களில் ஒருவர் கடவுளாக இருக்கக்கூடுமோ என்ற அனுமானத்தில் எல்லோரையும் பணிவாகவும் அன்பாகவும் மிகுந்த மரியாதையுடனும் ஒவ்வொருவரும் அணுகினார்கள். நாளடைவில் மடத்தின் சிறப்பு பல மடங்கு உயர்ந்து போனது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? கூடி செயல்படும் போது கொடுத்து பெறுதல் மிகவும் அவசியமான ஒரு சூட்சமம் ஆகிறது. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம்.